Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து புகார் கொடுக்கறதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் ஹானரபிள் ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அவர்கள். அதற்கப்புறம் புகார் நிறையா வருதுன்னு பிபி வந்து ஆர்குமெண்ட்டு அதில் வந்து பிபி சொல்லியிருந்தார். அதனால் இப்போ புகார்கள் நிறையா வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று 500க்கு மேலே புகார்கள் வந்திருக்குது. இன்றைக்கும் நான் அங்கே போயிருந்தேன், 500க்கு மேலே புகார் வந்திருக்குது. எல்லாம் வந்து வேனு ஒவ்வொரு கிராமத்துலேருந்து வேனெல்லாம் பிடிச்சி வந்து இறங்கியிருக்காங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கோம், அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். அது இந்த ஸ்க்ரீனில் வரும், அதை பாருங்கள். இப்போ என்னோட பிரச்சனை என்னென்னா, நம்ம வந்து 14/9/2025 அந்த தேதியில் 14/9/2025 அந்த தேதியில் வந்து புகார் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்கோன்னா, நேரடியாக Madurai பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸார் Economic Offences Wing சிறப்பு பிரிவு Special Investigation Team SIT அங்கே போய் கொடுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வர முடியாதவங்க அவங்கெல்லாம் வந்து மெயில் மூலமாக கொடுக்கலாம். அது போக ரிஜிஸ்டர் தபாலே அனுப்பலாம். இயலாதவங்க, முடியாதவங்க அவங்கெல்லாம் வந்து ரிஜிஸ்டர் தபாலே அனுப்பலாம். இந்த 3 மெத்தடில் அனுப்பலாம்னு சொல்லியிருக்கோம். அந்த மெயிலுக்கு நம்ம மெயில் ஐடி அதுவும் சொல்லியிருக்கிறோம். அந்த மெயில் ஐடி என்னென்னா, சின்ன எழுத்து EOW Madurai MADURI Madurai 2 2, நம்ம நார்மலாக எழுதோம்ல அந்த 2, ரோமன் லெட்டர் கிடையாது, அந்த 2 @gmail.com. இது வந்து மெயில் ஐடி, அதுக்கு அனுப்பிடலாம். அதுபோல் ரிஜிஸ்டர் தபால் நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா, காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள், பொருளாதார குற்றப்பிரிவு, 4/425A, Sankarapandian Nagar, Park Town, Madurai. அந்த Park Town அது பூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. Madurai 17, பின்கோடு வந்து 625017, 6,25,017, அது வந்து பின்கோடு. இதுக்கும் வந்து நீங்கள் அனுப்பலாம். அதற்கு அது கூட வைக்க வேண்டிய ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் என்னென்னா, உங்களுடைய ஆதார் அட்டை மற்றும் நீங்கள் பணம் செலுத்தியதற்கான பாண்டுகள், ரசீதுகள், ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட் என்னென்ன இருக்கோ அதையும் எல்லாத்தையும் வந்து ஒரு ஜெராக்ஸு எடுத்து அது கூட வைக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும். அதுபோல் ஒரு ஃபார்மேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட்டும் நான் இதில் தர்றேன். அது வந்து இப்போ டிஸ்பிளேயில் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த ஃபார்மேட்டில் ஃபில் பண்ணி அது கூட இந்த ஆவணங்கள்லாம் வச்சு நீங்கள் அனுப்பிடணும். அதுமாதிரி ஒரு குடும்பம் ஒரு ரேஷன் கார்டில் யார் பேரில் இருக்கோ அவங்க ஒரே புகாராக கொடுக்கலாம். அம்மா, அப்பா, பையன், கணவன், மனைவி, ஒரு அம்மா அப்பா, அவங்க பையன் பொண்ணு, அவங்களோட பேரன் பேத்தி. அந்த ரேஷன் கார்டில் ஒரே பேர் இருந்தால் அந்த ரேஷன் கார்டில் பேர் இருக்கிற எல்லாரும் ஒரே புகார் கொடுக்கலாம். அது இல்லாதவங்க தனித்தனி புகார் தான் கொடுக்கணும். அதான் வந்து ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க.
இதை கேட்டுங்க. திரும்பவும் இதெல்லாம் பார்த்துட்டு மீண்டும் ஃபோன் பண்ணுறீங்க. ஒரு நாளைக்கு 100 பேர் ஃபோன் பண்ணால் சொல்ல முடியல. அதுக்காக தான் திரும்ப திரும்ப வீடியோவில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதை நல்லா பார்த்துங்க, இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதான். அப்புறம் நீங்கள் ஏற்கனவே புகார் கொடுத்துருந்தீங்கன்னா அது ஏறிடுச்சா ஏறலையா அப்படின்றத ஒரு வெப்சைட்டில் பார்க்கலாம். அது என்னென்னா TNEOW, எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான், சின்ன எழுத்துக்கள், TNEOW dot, அதான் புள்ளி, ORG dot புள்ளி தமிழில், IN English எழுத்து, இது எல்லாமே. அது மாதிரி நீங்கள் போட்டு அந்த இதுக்கு நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் பேர் கொடுத்து லாகின் பண்ணி நீங்கள் அதை பார்த்துக்கலாம், உங்கள் ஏற்கனவே கொடுத்த புகார் ஏறி இருக்குதா ஏறலையான்னு. மேலும் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் புகார் கொடுக்கணும். ஒரு ஆளுக்காக மொத்தமாக யாராவது ஒருத்தர் கொண்டு போய் புகார் கொடுக்க முடியாது. அப்போ சங்கங்கள் மொத்தமாக வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்க முடியுமானா அப்படி கொடுக்க முடியாது, அப்படி வாங்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக புகார் கொடுக்கணும், அல்லது தனித்தனியாக உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் தபால் அனுப்பணும், அல்லது தனித்தனியாக நீங்கள் மெயில் ஐடி போட்டு மெயிலுக்கு அனுப்பணும். அந்த ப்ரொசீஜர் தான் அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. மொத்தமாக வந்து சங்கம் கொடுக்குமா அப்படின்னா அது கொடுக்க முடியாது. அதுதான் தெளிவாக சொல்கிறோம். அப்போ ஏற்கனவே சங்கங்கள் இருக்குது, அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, சங்கம் வந்து ஒரு பொது நோக்கத்திற்காக தான். நீங்கள் தனித்தனியாக இருக்கீங்க, உங்களோட இங்கே நடக்கிற மெசேஜ்களை உங்களுக்கு வந்து சொல்கிறது, நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்கள் மொத்தமாக உங்களோட விருப்பங்களை எல்லாம் விசாரித்து கலெக்ட் பண்ணி அதை வந்து அதிகாரிகள்கிட்ட பேசுகிறது, ஆட்சியாளர்கள்ட்ட பேசுகிறது, எம்பிகிட்ட பேசுகிறது, எம்எல்ஏட்ட பேசுகிறது, மினிஸ்டர்கிட்ட பேசுகிறது, சிஎம்ஐ பார்க்குறது, அல்லது அதை நீதிமன்றத்திற்கு இந்த வழக்குகளை எடுத்துகிட்டு போகிறது. அப்போ தனித்தனியாக ஒருத்தர் போய் ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து 1 லட்சம் செலவாகுது அப்படின்னா நீங்கள் ஆளுக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா போட்டிங்கன்னா ஒரு சங்கம் ஒரு வழக்காக போட்டு அதை நடத்தலாம். அதுக்காக வந்து இந்த சங்கங்கள், இதான் சங்கத்தோட நோக்கம். மற்றபடி அதற்கப்புறம் செட்டில்மெண்ட்டுன்றது சங்கத்து பேருக்கு வராது. பணமாக இருந்தாலும் மொத்தமாக கொடுத்து சங்கத்தை பிரித்து கொடுக்க சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி இடமா இருந்தாலும் மொத்தமாக இடத்த வந்து சங்கத்து பேரில் ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் கொடுத்து நீ எல்லாருக்கும் 5 சென்ட் 10 சென்ட் பிரித்து கொடுத்துன்னு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. பணமாக இருந்தால் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட அக்கௌண்ட்டுக்கு. இடமாக இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க, உங்கள் பேருக்கு அலாட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் டிஆர்ஓ பண்ணுவார். இதுதான் வந்து ப்ரொசீஜர். மேலும் இதற்கெல்லாம் வந்து செலவாகுமானா பொருளாதார குற்றப்பிரிவில் நீங்கள் புகார் கொடுக்கறதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, எந்த பணமும் அங்கே வாங்க மாட்டாங்க, அங்கே அனைத்தும் இலவசம். அதற்கப்புறம் அது வந்துட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து டேன்பிட் கோர்ட்டில் நடத்துவார். Tamil Nadu protection of interest of depositors financial establishment special act, அது ஸ்பெஷல் கோர்ட்டு, டேன்பிட் கோர்ட்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பிபி இருப்பார், ஜிபி இருப்பாங்க. அவங்க எல்லாமே அரசாங்கம் நியமித்தது, அரசாங்கம் சம்பளம் கொடுத்துரும். அதுக்கு ஹைகோர்ட்டுக்கு போனாலும் பிபிஎல் இருப்பாங்க, additional PP, special PP, state PP அப்படிலாம் இருப்பாங்க.
அவங்க வந்து மாநில குற்றத்துறை வழக்கறிஞர், கூடுதல் குற்றவியல் துறை வழக்கறிஞர் அப்படிலாம் இருப்பாங்க. அவங்க நடத்துவாங்க. அவங்களுக்கு எந்த ஃபீஸும் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. அப்புறம் டிஆர்ஓ முன்னாடி வந்தாலும் போலீஸு, பிபி இவங்கெல்லாம் வந்து டிஆர்ஓ முன்னாடி அந்த இதை ரெப்ரசன்ட் பண்ணி கொடுப்பாங்க. அங்கேயும் வந்து எந்த ஃபீஸும் கிடையாது. இதுதான் வந்து இந்த வழக்கில் உள்ள ப்ரொசீஜர். மாநில அரசு இது எல்லாமே செஞ்சிருது. மேலும் அந்த நமக்கு வந்து உரிய நீதி கிடைக்கல அப்படின்னா போராட்டம் நடத்துவதற்கு, ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு, உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு, அதுக்கு தான் வந்து சங்கம். ஆனால் இந்த வழக்கு வந்துட்டு அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி காவல்துறையினர் சரியாக செய்யலைன்னு நம்ம குற்றம் சொல்லாத அளவுக்கு அது உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்புக்கு போய் உயர்நீதிமன்றத்தில் வாரத்துக்கு ஒரு 2 முறை விசாரணைன்ற அளவுக்கு நெருங்கி வந்ததுனால உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் நடக்கிறதுனால அந்த பேச்சுவார்த்தை, அதிகாரிகளை பார்க்குறது, சிஎம்ஐ பார்க்குறது, எம்எல்ஏவை பார்க்குறது, கலெக்டரை பார்க்குறது, டிஆர்ஓ பார்க்குறது, அதெல்லாம் வேலை இல்லை. யாருக்கு என்ன தேவையோ இவங்ககிட்ட சொன்னால் நீதிமன்றத்தில் நம்ம நேரடியாக தெரிவிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு மனுதாரருமே நேரடியாக ஆஜராகி ஜட்ஜிட்ட பேசலாம். அது வாட்ஸ்அப் வீடியோ கால்லையும் நீங்கள் இங்கேருந்து பேசலாம், அல்லது நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராகி உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லலாம். அப்போ சங்கங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தை, போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் அதுக்கெல்லாம் இடம் இல்லை. நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் எல்லாரும் அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அதுதான் வந்து இப்போ உள்ள ஸ்டேஜ். அப்புறம் வந்து நிறைய பேர் என்னென்னா, நான் புகார் கொடுக்கலனாலும் எனக்கு பணம் வந்துடும், எங்களோட செக்டார் கட்டு, தாலுகா கட்டு, ஏரியா கட்டு, ஜோனல் கட்டு, ரீஜனல் கட்டெல்லாம் புகார் கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. புகார் கொடுத்தா நாங்கள் பொறுப்புலன்னு சொல்கிறாங்க. புகார் கொடுத்தா வாங்கின பணத்தை கழிக்க வேண்டி வரும். அது மாதிரி புகார் கொடுத்தா வந்து இன்கம் டேக்ஸ்காரன் வந்துடுவான், புகார் கொடுத்தா இடி வந்துடும், அதாவது வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை வந்துடும். இப்படிலாம் சொல்லி டெய்லி ஒரு நாளைக்கு 100 பேர் ஃபோன் பண்ணுறீங்க. அது உங்கள் விருப்பம், புகார் கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்கள் விருப்பம். ஆனால் புகார் கொடுத்தாதான் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். எப்படி சொல்கிறேன்னா, நீதிமன்றம் வந்து பல முறை டைம் கொடுத்தாச்சு, பேப்பரில் விளம்பரம் கொடுத்தாச்சு, பெட்டிஷன் மேலே நடத்தியாச்சு. மீண்டும் வந்து கடைசியாக 8/10/2025 நேரம் கொடுக்குது. அப்போ புகார் கொடுக்காதவங்களுக்கும் பணம் வந்துடும்னா நீதிமன்றம் இவ்வளோ டைம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பேப்பர் விளம்பரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ப்ரெஸ் ரிலீஸ்னு கொடுத்து எல்லா டிவி சேனல்லையும் அந்த ஒரு செய்தியை போடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வந்து எல்லாரோட கணக்கும் நீதிமன்றத்துக்கு வந்து சேரலை அப்படின்னா நீதிமன்றம் வந்து இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இனிமேல் வந்துட்டு என்னோட ஏஜென்ட் கொடுக்க வேண்டாம்னாரு, டைரக்டர் கொடுக்க வேண்டாம், டீம் கட்டு கொடுக்க வேண்டாம், எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. நீங்கள் கொடுங்க, கொடுக்காம இருங்க, அது உங்கள் விருப்பம். இதில் நாங்கள் எந்த இடத்துலையும் தலையிடலை. எனக்கு ஃபோன் பண்ணி இதே கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் நான் அந்த விளக்கத்தை சொல்கிறேன். மற்றபடி வந்து நீங்கள் புகார் ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா அது மாவட்ட வாரியாக, அனைத்து மாவட்டத்திலையும் மாவட்ட வாரியாக ஒரே ஒரு நாள் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பரு நீங்கள் தானே செக் பண்ணிவிட்டு ஆதார், பேன் கார்டு, பாஸ்புக் ஏதோ ஒன்று, பாஸ்போர்ட் ஏதோ ஒன்று பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். அதனால் ஒரு வாட்டி வெரிஃபிகேஷன் நடக்கும், அது உங்கள் மாவட்டத்திலே நடக்கும்னு சொல்லி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக என்னென்னா, அந்த இடமா பணமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து தொடர்ந்து எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க. அது ஏற்கனவே நம்ம வெப்சைட்டில் டீட்டெயிலாக சொன்னது வந்து இடம்ன்றதுக்கு இவ்வளோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இடம்னு கேட்டால், பணம்னு கேட்டால் வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை. அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து இடம், எந்த ஊரில் இடம், என்ன ரேட்டு, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுக்க போகிறாங்க. எந்த சைட்டு, அதை நீங்கள் வந்து என்ன விலைக்கு கேட்குறீங்க, கம்பெனியோட விலை என்ன, அந்த வேல்யூவர்ஸ் ஃபிக்ஸ் பண்ண வேலை என்ன, கைட்லைன் வேல்யூ என்ன, இப்படிலாம் போட்டு அதெல்லாம் பண்ணுறாங்க. அது இடமா கேட்குறவங்களுக்கு இடம் வேண்டாம், எனக்கு பணம் தான் வேணும்னா அந்த செகண்ட் ஆப்ஷன் இன்னொரு ஆப்ஷன் அதில் பணம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் எல்லோரும் போட்டு பணம்னு கேட்டு வாங்கிட்டு போங்க. இதுதான் அதில் உள்ள ஆப்ஷன். அதுக்காக அதில் இடம் மட்டும் தான் காட்டுதா, பணம்ன்ற ஆப்ஷன் இல்லையான்னு கேட்காதீங்க. பணம்ன்ற ஆப்ஷன் அதில் கண்டிப்பாக இருக்குது. அதை போட்டு நீங்கள் அந்த ஆப்ஷனை போட்டு வாங்கிட்டு போகலாம். இதுதான் இதில் உள்ள ப்ரொசீஜர். இப்போதைக்கு வந்து இதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அந்த EOW office address சொல்லிட்டோம், மெயில் ஐடி சொல்லிட்டோம், வெப்சைட் சொல்லிட்டோம். அது போக எப்படி கொடுக்கணும், யார் யார் கொடுக்கணும், என்னென்ன ஆவணங்கள் அதில் வச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டோம். மீண்டும் ஃபோன் பண்ணி என்ன ஆவணம் வேணும்னு கேட்காதீங்க. உங்கள் ஆதார், அது போக நீங்கள் நிறுவனத்தில் பணம் செலுத்தியதற்கான ஆவணங்கள் என்னென்ன இருக்கோ, பாண்டு, ரிசிப்ட், ஜேவி அக்ரிமெண்ட் என்னென்ன இருக்கோ அது, அது போக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் ஃபார்மேட் நம்ம இந்த இதில் போட்டிருக்கோம், அதில் அனுப்பிடுங்க. அது போக எல்லாருக்கும் என்ன கேள்வி என்னென்னா, எனக்கு வந்துட்டு பாதி பாண்ட் இருக்குது, பாதி பாண்டு இல்லை, மெச்சூரிட்டி ஆயிடுச்சு, பாண்டை சப்மிட் பண்ணேன் கம்பெனி மூடிட்டு போயிட்டாங்க, பணம் கட்டியிருந்தேன் பாண்டு வர்றதுக்குள்ளே கம்பெனியை மூடிட்டாங்க, அல்லது என் ஏஜென்ட் வந்து இன்னொருத்தர் பேரில் போட்டார், என் பாண்டு இன்னொருத்தர் பேரில் இருக்குது, அப்புறம் என் லீடர் பாண்டு என்கிட்ட இருக்குது, ஏஜென்ட் பாண்டு என்கிட்ட இருக்குது, இப்படி பல கொஸ்டின் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் பின்னாடி தீர்க்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் விசாரணை வரும்போது அந்த விசாரணை அதிகாரி, இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் IO அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருன்னா இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, எஸ்பி அவங்கெல்லாம் இருக்காங்க. அதாவது வந்து ஆய்வாளர், துணை கண்காணிப்பாளர், கண்காணிப்பாளர் அவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு 10 கோடிக்கு மேல் ஒரு வழக்கு இருந்ததுன்னா அது வந்து எஸ்பி விசாரிக்கணும், காவல்துறை கண்காணிப்பாளர் விசாரிக்கணும். 3 கோடிக்கு மேலே வந்தால் EOWக்கு வரும். 3 கோடிக்கு கீழே இருந்தால் உங்களுக்கு மாவட்ட குற்றப்பிரிவு, மாநகரமாக இருந்தால் மாநகர குற்றப்பிரிவு, district crime branch, city crime branch அப்படிலாம் சொல்லுவோம், அங்கே வரும். அது 3 கோடி வரைக்கும். 3 கோடி வந்துருச்சுன்னா EOWக்கு வரும், பொருளாதார குற்றப்பிரிவுக்கு விசாரணைக்கு வரும் அந்த வழக்கு. அப்போ 3 கோடியிலேருந்து 10 கோடி வரைக்கும் இருந்தால் டிஎஸ்பி விசாரிப்பார். 10 கோடி அதற்கு மேல் அப்படின்ட்டா எஸ்பி அதுக்கு விசாரணை அதிகாரி வந்துடுவார். இதான் வந்து அதில் உள்ள ப்ரொசீஜர். அதனால் நீங்கள் முதல்ல பெட்டிஷனை கொடுத்துருங்க. அப்படி பெட்டிஷனை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை, பாண்டு மிஸ் ஆனது, பாண்டு வராதது, போனது, கூட குறைய இருக்கிறது, அமௌண்ட் கூடுறது குறையிறது, இதெல்லாம் வந்து பின்னாடி விசாரணை அதிகாரிகள்ட்ட நம்ம பேசிக்கலாம். ஆனால் புகாரே கொடுக்க, இதெல்லாம் என்கிட்ட இல்லைன்னு சொல்லி புகாரே கொடுக்காம இருந்தீங்கன்னா அப்புறம் பின்னாடி கிளைம் பண்ண முடியாது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இதெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இதை என்ன பண்ணுறது, இதை என்ன பண்ணுறது, இதை என்ன, இப்படி எனக்கு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அதுக்காக நான் அந்த விளக்கத்தை சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க.
அடுத்தாற்போல என்னன்னா, புகார் தருபவர்கள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணமே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நாங்கள் திருச்சியில இருந்து குறிப்பாக திருச்சி, அதை தொடர்ந்து தஞ்சாவூர் பகுதி, அதை தொடர்ந்து பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் அந்த பகுதியில் சேர்ந்தவங்களுக்கு வந்து நாங்கள் கட்டணம் இல்லாமல் அதனுடைய விவரங்களை சொல்லி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டிட்டு இருக்கோம். புகார் வந்து இந்த Madurai யில் இந்த இடத்துல நீங்கள் போய் கொடுக்கணும், இந்த மாதிரி அப்ளிகேஷன் இதெல்லாம் ஃபில்அப் பண்ணி இந்தந்த டீட்டெயில்ஸ் தரணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி இன்னைக்கு நிறைய பேர் விவரங்களை கேட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தகவல்களை அப்டேட் கேட்டு அதன் அடிப்படையில் புகார் கொடுக்க வராங்க. சில பேர் என்னை அழைச்சிட்டு கூட வந்திருக்காங்க. அதே போல் அழகர் சாமி சாரும் இன்னைக்கு நாங்கள் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவரும் வந்து இன்னைக்கு யூடியூப் வழியாக சொல்லியிருக்காரு, கட்டணம் இல்லாமல் இந்த NEOMAX நிதி நிறுவனத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணமாகவே பெற்றுத்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யூடியூப்ல அந்த மாதிரி அறிவிச்சிருக்காரு. அதாவது வந்து இந்த பணமாகவே பெற்றுத்தரோம் இந்த NEOMAX நிதி நிறுவனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. அதுக்கு பிறகு அவர்களுக்கு அந்த பணம் அவரவர் வங்கி கணக்கில் வந்த பிறகு கூட நான் எந்த விதமான கட்டணமும் அவங்க கிட்ட வாங்க மாட்டேன்ற உறுதிமொழி தந்திருக்காரு. இன்னைக்கு அதன் அடிப்படையில் அவர் சொன்னதின் அடிப்படையில் நிறைய பேர் அவரை கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட விவரம் கேட்டுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் அவரும் விவரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என் பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என் பேர் வெங்கடேசன், நான் திருச்சி மாவட்டம். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 888 38 438. மறுபடியும் சொல்கிறேன், 8883840038. இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். திருச்சி அதனை சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்க இதில் கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களுக்கு எல்லா விவரமும் நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு கட்டணமெல்லாம் நாங்கள் எதுவுமே வசூல் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்களும் என்ன மாதிரி ஒரு பாதிக்கப்பட்டவன்றதுனால. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைவருமே உங்களுக்கு உண்டான விவரங்களை கேட்டு நீங்கள் புகார் அளிப்பதற்கு விருப்பமாக இருந்தால் அதில் வந்து உங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக வந்து புகார் கொடுத்து நீங்கள் ஆப்ஷன் வந்து தேர்ந்தெடுக்கும் போது பணமாக வேணும் அப்படின்னீங்கன்னா பணமாக பெற்று தருவதற்கு எல்லா வழிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கட்டணம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ என்னன்னா, இப்போ இதில் வந்து புகார் கொடுத்தவர்கள், அதாவது NEOMAX நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து Madurai UOWல வந்து புகார் கொடுத்தவர்களுக்கு மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா புகார் கொடுக்காம இருப்பவர்களுக்கு தீர்வு வந்து அரசாங்கம் ஏற்படுத்தாது. ஏன்னா அரசாங்கத்தை இப்போ பாதிக்கப்பட்டவர்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சாதான், நான் இந்த நிதி நிறுவனத்தில் பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் Madurai UOWல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் அதன் அடிப்படையில் வந்து அந்த Madurai பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை வந்து உங்கள் அப்ளிகேஷனை வாங்கி உங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் கலெக்ஷன் பண்ணி அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து உங்களுக்கு வந்து அரசாங்கம் இந்த பணமாக பெற்று தர்றதுக்கு உண்டான வழிவகைகளை செய்யும். ஆனால் நீங்கள் புகார் கொடுக்காம இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த நிதி நிறுவனத்தில் மோசடியில் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அரசாங்கத்துக்கு தெரியாமல் போயிடும். தெரிஞ்சாதானே அரசாங்கம் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான தீர்வை நோக்கி செஞ்சு கொடுக்கும், பண்ண முடியும். அதனால இனிமேலாவது காலம் தாழ்த்தாமல் புகார் கொடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு தீர்வு. Madurai UOW காவல்துறையில் வந்து ஒரு அப்ளிகேஷன் தருவாங்க. அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டு போகணும். அந்த அப்ளிகேஷனோட என்னென்ன நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், உங்களுடைய ஆதார் கார்டு ஒரிஜினல் ஜெராக்ஸ், அதே போல் உங்களுடைய பாண்டு, இந்த நிதி நிறுவனத்தில் கொடுத்த அந்த பாண்டு. NEOMAX நிறுவனத்தில் புகார் அளிக்க வரவங்க நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வரணும்னா அந்த அப்ளிகேஷன், உங்ககிட்ட அந்த அப்ளிகேஷன் இல்லைன்னா இந்த பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை அருகில் இருக்கிற கடைகளில் அந்த அப்ளிகேஷன் விற்கிது. அந்த அப்ளிகேஷன் வந்து 2 பேஜில் இருக்கும், நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணலாம். அதோட உங்களுடைய ஆதார் கார்டு ஒரிஜினல் ஜெராக்ஸ் ப்ளஸ் உங்களுடைய பாண்டு, அந்த புக்கிங் கன்ஃபர்மேஷன் ரிசிப்ட் அப்படின்னு இருக்கும், NEOMAX நிதி நிறுவனம் கொடுத்த அந்த பாண்டு, அந்த பாண்டினுடைய ஒரிஜினல் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வரணும். மனைவி பேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப அட்டை ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வரணும். இது எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்து காமிச்சிங்கன்னா ஜெராக்ஸ் மட்டும் அந்த அப்ளிகேஷன் ப்ளஸ் ஜெராக்ஸ் வாங்கிக்குவாங்க, ஒரிஜினல் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. அதே போல் போட்டாஸ் 2 எதுக்கும் எடுத்துட்டு வாங்க, தேவைப்பட்டால் அவங்க வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. அதனால இமிடியேட்டாக அந்த புகார் வந்து 8ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும். அடுத்த மாதம் 8ஆம் தேதிக்குள்ளே இந்த புகாரை கொடுத்து உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி போகணும், விரைவாக போகணும். அதனால காலம் தாழ்த்தாமல் உடனடியாக புகார் கொடுத்து இதிலிருந்து மீண்டு வருவதற்கு எல்லா வழிகளையும் ஏற்படுத்த வேண்டும். அதனால் எல்லாருமே ஒத்துழைப்பு தந்து புகாரை கொடுத்து உடனே அந்த வழக்கை விரைவாக முடிக்கிறதுக்கு ஒத்துழைப்பு தாங்க. இப்படிக்கு வெங்கடேசன், திருச்சி மாவட்டம்.